Raji Beauty health. இன்றைக்கி என்னென்னா ஒரு ஹெல்த் தான், ஹெல்த் சம்மந்தப்பட்டது. ஹெல்த்து அழகு ரெண்டும் சம்மந்தப்பட்டது தான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்ன, நம்ம வந்து நிற்கும் போதும் உட்காரும் போதும் சரி, எப்பயுமே வந்து ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். பாடியை லூஸ் பண்ணி உட்காரக்கூடாது. இப்படி உட்காரக்கூடாது. எதையாவது தாக்கு கொடுத்து இப்படி உட்கார, எனி டைம் உட்காரக்கூடாது. இல்லைன்னா என்ன செய்யணும், அப்படியே சாஞ்சி உட்கார்ந்து எப்பயுமே இப்படி உட்காரக்கூடாது. நான் சாதாரணமாக உட்காந்துருக்கும் போதே ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். ஸ்ட்ரைட்டாக உட்காரணும், ஸ்ட்ரைட்டாக நடக்கணும், ஸ்ட்ரைட்டாக நிற்கணும். அதே மாதிரி எதுலேயும் நம்ம வந்து உடம்பு தாக்கு கொடுத்து நிற்கக்கூடாது. காலில் வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கக்கூடாது. ஒரு சிங்கில் பாத்திரம் விளக்கும் போது சரி, நம்ம பாடியை வந்து உடம்பு வந்து ஸ்ட்ரைட்டாகவே வச்சுட்டு தான் விளக்கணும். எப்படின்னா வந்து ஒரு பெண்டு போட்டு அதில் அப்படி சாஞ்சிக்கிட்டு விளக்குவாங்க சிங்கு மேலே, அப்படி விளக்கக்கூடாது. எந்த வேலை செய்யும்போது நம்ம பாடியை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு செய்யும்போது நமக்கு வந்து எப்பயுமே வந்து முதுகு வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். முதுகு வலி பிரச்சனை வராது. இந்த இடுப்பு சப்பத்தில் இடுப்பு வலிக்கும் பார்த்தீங்களா, பேக் சைடில் கரெக்டாக அந்த இடத்துல வலிக்கும் பார்த்தீங்களா, அந்த வலிலாம் வராது. இதை நான் நிறைய பேருக்கு சொல்கிறேன் இந்த டிப்ஸு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சொல்லுவேன், கூட படிக்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டும் சொல்லுவேன். நிறைய பேர் அந்த விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க நடக்கும்போதே வந்து ஒரு மாதிரி கூன் போட்டு இப்படி இப்படி நடப்பாங்களா, ஏன் ஸ்ட்ரைட்டாக முதுகு ஸ்ட்ரைட்டாகவே அப்படின்னு. நான் வந்து கேஷுவலாக எல்லாத்துக்கும் சொல்கிறது தான். நம்ம எப்படி நம்ம பாடியை வந்து வச்சுக்கோமோ அதே மாதிரி நமக்கு வந்து கடைசி வரைக்கும் அப்படி இருக்கணும். சின்ன வயசுல நம்ம எப்படி வந்து இருக்கோமோ அதே மாதிரி நமக்கு வந்து பெரிய ஆளாக வரும்போதும் நம்ம உடம்பு தான் அப்படி தான் இருக்கும்.